மகாதேவ் சூதாட்ட மோசடி வழக்கில் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வருமான பூபேஷ் பாகலின் வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சத்தீஸ்கரில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை காங்கிரஸ் ஆட்சியில் முதல்வராக பூபேஷ் பாகல் இருந்தார். அவரது ஆட்சியின் போது மகாதேவ் சூதாட்ட செயலி வாயிலாக நடந்த மோசடி விவகாரம் அங்கு பெரும் புயலை கிளப்பியது. அதில் அரசியல்வாதிகள் முதல் அதிகாரிகள் வரை தொடர்பு உள்ளதாகவும் புகார் எழுந்தது. இதில் நடந்த பண மோசடி குறித்து அமலாக்கத்துறை, சிபிஐ அதிகாரிகள் விசாரித்தனர். அதிகாரிகளின் விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் பூபேஷ் பாகல் மற்றும் அதிகாரிகள் மீதும் மாநில பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கில் இன்று பூபேஷ் பாகலின் வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே கடந்த மார்ச் பத்தாம் தேதி இவரது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டது.